Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்புறம் ஹெல்த்தியான பிளாக் channa gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஓவர் நைட் சோக் பண்ண பிளாக் கலர் channa எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அப்படியே குக்கரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி அண்ட் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 7லேருந்து 8 விசில் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா 8 விசில் வந்ததும் இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இப்போது அதே குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம போட்டிருக்க இந்த மசாலாலாம் நல்லா வறுத்ததும் இதில் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். நான் வந்து 4 பெரிய வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு வெங்காயம் வந்து சேர்க்கலாம். இன்றைக்கி நான் 3 பேருக்கான குவான்டிட்டியில் செய்கிறேன். ஸோ 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆனதும் இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 4 பெரிய தக்காளியை எடுத்து அதுவும் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ தக்காளியும் அதே குவான்டிட்டியில் தான் இருக்கணும். ஈக்குவல் ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்ததும் இப்போ இதில் இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 8லேருந்து 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுங்க. ரொம்பவே சாஃப்டாக குக் ஆகும். ஒன்ஸ் இது நல்லா சாஃப்டாக குக் ஆனதும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேவையான மசாலாஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் அண்ட் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் இந்த காய்கறி எல்லாம் ஒன்றா இழைஞ்சு நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 5 to 10 minutes போல் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இது ஒன்ஸ் நல்லா குக் ஆனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. எந்த ஒரு துகள்களும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது அதே குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை அண்ட் ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ்லாம் நல்லா அரோமா வந்ததும் இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து சேருங்க. ஏன்னா நம்ம சுண்டல் வேக வச்ச தண்ணியும் சேர்க்கறதுனால அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மசாலா சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ வந்து தண்ணி வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது நல்லா வந்து நம்ம வேக விடணும். ஸோ வந்து ஒரு தட்டு போட்டு மூடிட்டு 5 to 10 minutes போல் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டி ஏர் பபிள்ஸ் வந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நம்மளுக்கு மசாலா வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சுண்டலை வந்து சேர்த்துடலாம். சுண்டல் வேக வச்ச தண்ணியையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் இது ஒன் சுண்டல் சேர்த்ததும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி சுண்டல்லையும் உப்பு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் மசாலாலையும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து chana வந்து கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதித்து திக்கானதும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கரண்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சன்னாவை கலந்து விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான black chana gravy recipe ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட சப்பாத்தி கூட இந்த சன்னாவை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அண்ட் இது டேஸ்டியான ரெசிபி மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. மறக்காமல் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.